இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு a plus 2b equal to 100 என வருமாறு எத்தனை இயல் எண்கள் வரிசை ஜோடி a, b உள்ளது? இந்த கேள்வியில் a plus 2b அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் a அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் 2b அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு இரட்டைப்படை எண் ஈக்குவல் டு 100. இப்போ 2bங்கிறது ஒரு இரட்டைப்படை எண், 100ங்கிறதும் ஒரு இரட்டைப்படை எண். அப்போ இங்கே என்ன நடக்குது? ஏங்கிறது ஒற்றைப்படையா இரட்டைப்படையா? ஒற்றைப்படை எண்ணோட ஒரு இரட்டைப்படை எண்ணை கூட்டுனா வர ஆன்சர் ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். அப்போ ஏ கண்டிப்பாக ஒற்றைப்படை எண்ணா இருக்காது, ஏயும் கண்டிப்பாக இரட்டைப்படை எண்ணாக தான் இருக்கும். அப்போ ஏவுக்கு என்ன என்ன நம்பர்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இரட்டைப்படை எண் அப்படிங்கிறனால கண்டிப்பாக 2, 4, 6, 8 and so on 100 வரைக்கும் ஏவுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ 2லேருந்து 100 வரைக்கும் மொத்தமாக எத்தனை எண்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 50 எண்கள் இருக்குது. இதில் இந்த 100ங்கிற எண் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். 100ஓட 0வை கூட்டுனாதான் நமக்கு 100 வரும். அப்போது 2b அப்படிங்கிறது 0வா இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியாது. ஏன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடியது இயல் எண்கள். இயல் எண்களில் 0 வரவே வராது. அதனால் இந்த 0 வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் 100 வரத்துக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ 50 எண்களில் 100ங்கிற ஒரு எண் வராது. ஸோ மீதி 49 எண்கள் வரத்துக்கான வாய்ப்பு ஏ கிட்ட இருக்கு. அதனால் மொத்தமாக இந்த கணக்குக்கு 49 ஜோடிகள் மட்டும்தான் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் 49.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.